சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா? பாஸ்போர்ட்ல ஒரு பேரு, ஆனா பட்டாவுல வேற ஒரு பேரு. அடடா, இது எவ்ளோ பெரிய தலைவலின்னு நமக்கு தெரியும். ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
நம்மள நிறைய பேரு இந்த சிக்கல்ல மாட்டிருப்போம். இதனால எவ்வளவு அலைச்சல், எவ்வளவு குழப்பம். சரி, ஆபீஸ்க்கு போனா அதிகாரிகளே முடியாதுன்னு கைய விரிச்சிட்டா அப்போ நாம என்னதான் பண்றது? வழி இல்லையா?
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? நேரா கோர்ட்டுக்கு போவோம் இல்லையா? அப்படி போன ஒரு வழக்கு தான் சாந்திங்கிற சாந்தலட்சுமி வழக்கு. இதுல என்ன ஆச்சு தெரியுமா? வட்டாட்சியருக்கு இந்த மாதிரி சான்றிதழ் கொடுக்க அதிகாரமே இல்லைன்னு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லிருச்சு. முதல்ல இத பத்தி பாப்போம். பாருங்க, இவங்களுக்கு இருந்த பிரச்சனை ரொம்ப சிம்பிள். அவங்க ஆவணங்கள்ல ஒரு இடத்துல சாந்தினும் இன்னொரு இடத்துல சாந்தலட்சுமினும் இருந்திருக்கு. அவங்களுக்கு அவங்களோட வருங்கால வைப்பு நிதி, அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணத்தை எடுக்கணும். அதுக்கு இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் ஒரு சான்றிதழ் வேணும். அதனால நேரா வட்டாட்சியர்கிட்ட போய் ஒரு மனு கொடுத்திருக்காங்க. ஆனா நீதிமன்றோட தீர்ப்பு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு பெரிய அதிர்ச்சி. வட்டாட்சியருக்கு இந்த மாதிரி ஒரு சான்றிதழ் கொடுக்க எந்த அதிகாரமும் இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. அப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு வழியே இல்லையா? இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாதா?
அப்படி இல்ல, வழி இருக்கு. நீதிமன்றம் முடியாதுன்னு சொன்னாலும் நம்ம சட்டத்திலேயே இதுக்கு ஒரு வழி இருக்கு. இப்போ திரு பாக்யராஜன் ஒருத்தர் அவரோட தாத்தாக்கு இருந்த இதே மாதிரி ஒரு பெயர் குழப்பத்தை எப்படி சூப்பரா சரி செஞ்சாருன்னு பார்க்கலாமா? இங்கதான் முக்கியமான திருப்பமே இருக்கு. இது திரு பாக்யராஜ் அவரோட தாத்தாவோட கதை. பாருங்க, அவரோட இறப்புச் சான்றிதழ்ல ஒரு பெயர் இருக்கு, ஆனா ரொம்ப முக்கியமான நிலப்பத்திரங்கள்ல வேறொரு பெயர் இருக்கு. இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய நிர்வாக சிக்கல் இது. இதனால எல்லா வேலையும் அப்படியே நின்னு போச்சு.
சோ அவரும் எல்லாரையும் போல என்ன செஞ்சாரு? அரசாங்கத்துக்கு ஒரு மனு போட்டாரு. இந்த மாதிரி பெயர்கள் மாறி இருக்கு, எல்லாத்தையும் விளக்கி இத சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டாரு. ஆனா யோசிச்சு பாருங்க, சாந்தலட்சுமி வழக்குல நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? வட்டாட்சியருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுச்சு. அப்போ இங்க மட்டும் அதிகாரிகள் என்ன பண்ணிட முடியும் இல்லையா?
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி பாக்யராஜோட மனுவை தூக்கி போடல. அதுக்கு பதிலா ஒரு அதிகாரப்பூர்வமான விசாரணை ஆரம்பிச்சது. ஆமா, நீங்க கேட்டது சரிதான், ஒரு விசாரணை. இந்த ஆபீஸ்ல இருந்து அந்த ஆபீஸ்க்கு போன கடிதங்கள்ல தான் நமக்கான அந்த ரகசியமே ஒளிஞ்சிருக்கு.
முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? அவரோட மனுவை அப்படியே விட்டுறல. மாவட்ட வருவாய் அலுவலர், அதாவது டிஆர்ஓ, இந்த விஷயத்த முழுசா விசாரிங்கன்னு சொல்லி வட்டாட்சியருக்கு ஒரு ஆர்டர் போடுறாரு. பாத்தீங்களா, விஷயம் அடுத்த கட்டத்துக்கு போகுது.
இந்த விசாரணை சும்மா பேருக்காக நடக்கல. பல டிபார்ட்மெண்ட்ஸ் இதுல சம்பந்தப்பட்டாங்க. பாருங்க, பொது சுகாதார இயக்குனரகம் அவங்க வருவாய்த்துறைக்கு இந்த வழக்க பத்தி கடிதம் எழுதுறாங்க. அப்ப பாருங்க, எவ்ளோ சீரியஸா இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு உண்மைகளை சரி பாக்குறாங்கன்னு.
அப்போ இங்கதான் அந்த மேஜிக் நடக்குது. இந்த கடிதத்துல பாருங்க, பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்து ஒன்பதுன்னு ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. ஆட, அப்போ அதிகாரிகள் அவங்களோட பொதுவான அதிகாரத்தை பயன்படுத்தல, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சட்டம் கொடுத்த அதிகாரத்தை தான் பயன்படுத்துறாங்க. அது என்ன சட்டம்?
அந்த சட்டம்தான் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது. ஆமா, the Registration of Births and Deaths Act nineteen sixty nine.
இந்த சட்டம் தான் ஒரு கேம் சேஞ்சர். அதாவது இது என்ன சொல்லுதுன்னா, வட்டாட்சியர் நினைச்சா ஒரு விசாரணை நடத்தி பிறப்பு இறப்பு பதிவேட்ல இருக்கிற தவறுகளை திருத்தலாம், இல்லனா ரத்து கூட பண்ணலாம். அதாவது அவங்க பாட்டுக்கு ஒரு ஏலியஸ் சான்றிதழ் கொடுக்க முடியாது, ஆனா ஒரு முறையான விசாரணைக்கு பிறகு ரெக்கார்டையே சரி பண்ண முடியும். இதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட்.
இப்ப பாருங்க, ரெண்டு வழக்குக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். சாந்தலட்சுமி என்ன கேட்டாங்க? ஒரு ஏலியஸ் சான்றிதழ். அதுக்கு என்ன சட்டமும் இல்ல, அதனால நீதிமன்றம் முடியாதுன்னு சொல்லிருச்சு. ஆனா பாக்கியராஜ் என்ன கேட்டாரு? ரெக்கார்டை சரி பண்ணுங்கன்னு கேட்டாரு. அதுக்கு பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு ஒரு ஆதாரம் விழுந்துச்சு. அதனால விசாரணை நடத்தி சரி பண்ணாங்க. பாத்தீங்களா வித்தியாசம்? நம்ம கேக்குற விதத்துல தான் எல்லாமே இருக்கு.
சரி, இதிலிருந்து நாம என்ன கத்துக்கணும்? உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா நீங்க என்ன செய்யணும்? இதோ சில முக்கியமான விஷயங்கள், நல்லா கவனிங்க.
ஞாபகம் வச்சுக்கோங்க, வட்டாட்சியர்கிட்ட போய் எனக்கு ஒரு ஆலியஸ் சர்டிபிகேட் கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. ஆனா அவரால அரசு ரெக்கார்ட்ல இருக்கிற தப்ப சரி செய்ய ஒரு விசாரணை நடத்த முடியும். அதனால நீங்க மனு கொடுக்கும்போது இந்த ரெக்கார்டை திருத்தம் செய்யுங்கன்னு கேளுங்க. முடிஞ்சா இந்த பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதையும் குறிப்பிடுங்க. உங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் மறக்காம சேர்த்து கொடுங்க. இது ரொம்ப முக்கியம்.
பாத்தீங்களா, சரியான சட்டத்தை தெரிஞ்சு வச்சிருந்தா பாதி போராட்டம் ஜெயிச்ச மாதிரி தான். ஆபீஸ் ஆபீஸா அலையாம சரியான வழியில போனா நம்ம வேலைய முடிக்கலாம்னு இந்த ஒரு வழக்கு நமக்கு நல்லா புரிய வைக்குது. இந்த விளக்கம் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கும்னு நம்புறோம். இது மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Patti Sollai Thattatha peran சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.